Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காவேரிய அந்த எக்ஸிபிஷன் போடுறவரு கூப்பிட்டு, உங்களுக்கு ஒரு ஸ்டால் இருக்கு, எப்பயுமே 2 ஸ்டாலை வந்து வச்சிருப்போம், அதுல ஒரு ஸ்டாலை உங்களுக்கே கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. இப்ப இது எல்லாமே விஜயோட ஏற்பாடு அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியாம பாத்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க வீட்டுல காவேரியோட வீட்டுல எல்லாரும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அப்ப நியூஸ் சேனல்ல நம்ம விஜய் வெண்ணிலாவோட போட்டோ வருது. என்னடான்னு பார்த்தா நம்ம மாமா கொடுத்த பேட்டி தான். ஸோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே விஜய் மேல கோவத்துல இருக்கிறாங்க அந்த குடும்பத்துல. இப்ப இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு இல்லையா? ஸோ பிரச்சனை இன்னும் பெருசாகுது. அப்பதான் நம்ம குமரனோட அம்மாவுக்கு முழு உண்மையுமே தெரிய வருது. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், அது மட்டும் இல்ல அந்த பொண்ணை வேறையா வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம காவேரியோட அம்மா குமரனோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நியூஸ் வந்தது விஜய்க்கும் தெரியாது, காவேரிக்கும் தெரியாது இல்லையா? இப்ப நம்ம குமரன் காவேரிக்கு ஃபோன் பண்ணி முதல்ல நியூஸை பாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம காவேரியும் அந்த நியூஸை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. நம்ம தாத்தா பாட்டி அந்த நியூஸை பார்த்துட்டு விஜய் கிட்ட வந்து காமிக்கிறாங்க. விஜயும் பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. இப்படி இவரு வந்து வெண்ணிலாவோட சேர்ந்து இப்படி பேட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் விஜய் வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.